வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. Punjab இல் உள்ள பிஜேபி வேட்பாளர்கள் பாதுகாப்பு கேட்டிருக்காங்க. இது முக்கிய அம்சமாக பார்க்கப்படுது. ஏன்னா நாற்பது நட்சத்திர ஸ்மிருதி இரானி, ராஜ்நாத் சிங், அமித்ஷா, மோடி, இப்படி நாற்பது வேட்பாளர்கள், நட்சத்திர வேட்பாளர்கள் Punjab இல் வந்து பிரச்சாரத்துக்கு போக போகிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கே என்ன நடக்குது? குறிப்பாக பிஜேபி வேட்பாளர்கள் ஏன் வந்து நிறையா நிறையா இல்லை, பெரும்பாலான கிராமத்துக்கு வந்து வாக்கு கேட்க போக முடியல. சார் கிராமந்தான் அப்படின்னா ஜலந்தர் தொகுதியில் நேற்று அடித்து விரட்டுற மாதிரியான சீன்லாம் இருக்குது. இன்னொரு பக்கம் ஏற்கனவே காங்கிரஸை விட்டு போன முன்னாள் முதலமைச்சர் அமரீந்தர் சிங் அவங்க மனைவி வந்து நிற்கிறாங்க. அவங்க நிற்கிற தொகுதியான பாட்டியாலா அங்கேயும் பிரச்சனை வந்திருக்கு. ஏன்னா பிஜேபி மொத்தம் பதிமூணு, அதில் போன தடவை பிஜேபி ரெண்டு, காங்கிரஸ் எட்டு, நம்ம ஆம் ஆத்மி ஒன்று, சிரோன்மணி அகாலிதளம் ரெண்டு. இப்போ என்ன பிரச்சனைனா யாருமே ஆள் இல்லை. மோடி அவர்கள் கூட்டணியே யாரும் இல்லை. சிரோன்மணி அகாலிதளம் இருந்தாலும் கொஞ்சம் சப்போர்ட் ஆகிருக்கும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி பிஜேபி வேட்பாளர்கள் தடுமாறுறாங்க அப்படின்னு சொன்னால் மிக இல்லை. ஏன்னா இந்தியாவில் எந்த மாநிலத்தில் மோடி அவர்கள் போனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் சொன்னாத ஒரே ஒரு வார்த்தை, ஒரு ஸ்டேட்டில் போய் தான் அந்த வார்த்தையை சொன்னார். எனக்கு அங்கே உயிருக்கு அச்சுறுத்தலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Punjab இல் ஒரு பாலத்துக்கு நடுவில் அஞ்சு மணி நேரம் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் காத்திருந்தது நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே அமித்ஷா வரும்போது கரண்ட் கட் பண்ணாங்க, அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பெருசாக சொல்லலை, அங்கே ரொம்ப சொன்னாங்க. சரி, Punjab இல் ஏன் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னா, ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து இவங்க கூட இருந்த சிரோன்மணி அகாலிதளம் வந்து வெளியில் போயிடுச்சு. அது ஒரு பெரிய பலவீனமாக பார்க்கப்படுது. ஏன்னா இப்போ நீங்கள் பொற்கோயிலுக்குள்ளே போகணும், இல்லை மற்ற கிராமங்களுக்கு போகணுன்னா சீக்கியர்கள் அங்கே வந்து கொஞ்சம் உங்களை புகழணும், இல்லை நீங்கள் அவர்களுக்கு எதிராக எதுவும் பண்ணாமல் இருக்கணும். இன்றைக்கி சிரோன்மணி அகாலிதளம் இருந்தால் அதை மேனேஜ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா சீக்கிய கூட்டமைப்பு தலைவர்கள்ட்ட பேசக்கூடிய அளவுக்கே அங்கே ஆள் இல்லை. இந்த தடவை கட்சி மாதிரி தான் எல்லாம் நிற்கிறாங்க. இந்த பக்கம் அங்கே போகிறாங்க, அங்கேருந்து இங்கே போகிறாங்க. என்ன சிக்கல்னா, கேப்டன் அமிர்தீர் சிங் அவர் வெளியில் போனது வந்து உண்மையிலே காங்கிரஸுக்கு நல்லதாக தான் பார்க்கப்படுது. அவர் பிஜேபிக்கு போனது இன்னும் நல்லது. ஏன்னா அவர் காலத்தில் எதுவுமே பண்ணலங்கிற ஒரு பெரிய ஒரு குறை இருக்குது. அதை காங்கிரஸ் வந்து அவர் மேலே த பழி போட்டு தப்பிச்சுக்குது. இன்னொரு பக்கம் ஆம் ஆத்மியின் அபரீதமான வளர்ச்சி. இன்றைக்கி என்ன சிக்கல் நடக்குதுன்னா, ஹரியானா, டெல்லி உள்ளிட்ட இடங்களில் வந்து குஜராத் உள்ளிட்ட இடங்களில் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் கூட்டணி. ஆனால் இங்கே கூட்டணி இல்லை. ஏன்னா அவர் ரோட் ஷோ ஒன்று நடத்தியிருக்காரு, இப்போ ஆம் ஆத்மி அவ்வளோ பெரிய கூட்டம். சரி, இப்போ என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது, விவசாயிகளுக்கு எதிரான போராட்டம் வலுவடைஞ்சதுனால, அது குறிப்பாக விவசாயிகள் அதிகமுள்ள Punjab இல் அவங்க வந்து டெல்லியில் போய் போராட்டம் பண்ணணுன்னாங்க. போராட்டத்துக்கு மைதானத்தை கேட்டாங்க. யார்? டெல்லி போலீஸ். அங்கே வந்து எல்லாத்தையும் அடைச்சி வைக்கணும், எனக்கு மைதானத்தை கொடுங்கன்னொன்னே கெஜ்ரிவால் மைதானத்தை கொடுக்கல. அதனால் அபிமானம், கெஜ்ரிவால் மீதான அபிமானம் அங்கே இருக்க மக்களுக்கு ரொம்ப அதிகமாகிடுச்சு, Punjab இல் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒன்று. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் Punjab இல் நிறைய இடத்துக்கு இவங்களால் ஏன் போக முடியலன்னா, கடந்த காலங்களில் இந்த விவசாயிகள் பிரச்சனையெல்லாம் தாண்டி கடந்த காலங்களில் இவர்களுக்கு பண்ண சில விஷயங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து அங்கே இருக்கக்கூடிய சுனில் சுனில் ஜாக்கர் அவர் போய் என்ன, அவர் தான் பிஜேபி தலைவர், அவர் போய் என்ன சொல்கிறாரு, எங்களுக்கு பாதுகாப்பு வந்து எங்கள் ஆது எங்கள் ஆளுங்களுக்கு இல்லை, கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆனால் என்ன சிக்கல்னா, தேர்தல் ஆணையம் வந்து மோடி அவர்கள் சொல்கிறதானே கேட்கும். தேர்தல் ஆணையம் தலையிட்டு கூட உள்ளே இருக்கக்கூடிய அபிஷியல் வந்து வேலை பார்க்க மாட்டுறாங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. எங்கே முரண்பாடு வருதுன்னா, Punjab லேருந்து போகிற விவசாயிகள் போய் அங்கே போராட்டம் நடத்தக்கூடிய இடம் டெல்லி, அங்கே ஆம் ஆத்மி, அங்கேயும் தரமாற்றார் கெஜ்ரிவால். இன்னொரு பக்கம் தேர்தல் ஆணையமே சொன்னாலும் Punjab இல் இருக்கக்கூடிய அஃபீஷியல் செயல்படுத்தணும், அஃபீஷியல் செயல்படுத்த மாட்டுறாங்க அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய பிஜேபியினர் சொல்கிறாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து பிஜேபி கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அங்கே இருக்கக்கூடிய Punjab இல் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் எங்களுக்கு எதிராக செயல்படுறாருன்னு பிஜேபி சொல்லுது. சிக்கல் என்ன, விவசாயிகள் பிரச்சனை பெருசாகிட்டு இருக்குது. அதில் என்ன பண்ணுறாங்க, இப்போ கிராமத்திலலாம் போய் நீங்கள் பிரச்சாரம் பண்ணிங்கன்னா அவங்க வந்து லவுட் ஸ்பீக்கரை வச்சு அவங்க அந்த கோரிக்கையெல்லாம் சொல்லி சத்தம் போடுறாங்க. இவங்க பிரச்சாரமே பண்ண முடியல. ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, பெரும்பாலான இடத்துல இப்படி தான் ஆகுது. அதாவது போன ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அஞ்சு பொதுக்கூட்டங்கள் ரத்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா கூட்டம் போட்டால் ஆள் வராது கூட ரைட்டு, முதல்ல கூட்டம் போடுறதுக்கு அனுமதிக்கவே மாட்றாங்க. அப்போ அனுமதிக்காதனால இப்போ பெரிய சிக்கல் ஒன்று. இன்னொன்று, ஒருவேளை மோடி அவர்கள் அமித்ஷா அவர்கள்லாம் அங்கே போகும்போது பெருமளவுக்கு மக்கள் திரண்டா என்ன பண்ணுவீங்க? இப்போ நீங்கள் மக்களை ஓரளவுக்கு பிஜேபிக்காரங்களை கூட்டு வரலாங்க. ஆனால் கூட்டு வருவதற்கு அங்கே கூட்டு வந்து மேடையில் உட்காரும்போது கரெக்டாக பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒன்று. இன்னொன்று, இப்போ என்ன பெரும்பாலும் என்ன வெளியில் பேசப்படுது, அடுத்து மோடி வரமாட்டார்ப்பா, என்ன மோடி வரமாட்டார்ப்பா, வெளியூர் ஓடிடுவார், எங்கேயோ ஓடிடுவார் சார், அவங்க பிஜேபியில் இருக்கவங்களாம் போயிடும், ரொம்ப பிரச்சனையாக போகுது, நிறைய அதிகாரிகள் மாற்றப்பட போகிறாங்க, இப்போ பாருங்கள் பிஜேபி என்ன நிலைமைக்கு ஆக போகுது அப்படின்னு தொடர்ந்தியாக வரக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்த்தா பிஜேபிக்கு சாதகமாக இல்லை. ஒருவேளை மேலே பிஜேபி ஜி வருவாருன்னா அங்கே இருக்கக்கூடிய ஐ அஃபீஷியலாவது கொஞ்சம் இறங்கி வேலை பார்ப்பாங்க. இப்போ அவங்களுக்கே ஒரு பிரச்சனை, ரொம்ப இறங்கி இறங்கி வேலை பார்த்து ஆம் ஆத்மி தலைவர் கெஜ்ரிவால் வேறு சொல்கிறாரு, நான் வருவேன் அஞ்சாந்தேதி வருவேங்கிறாரு. தேவையில்லாமல் பகைச்சிக்கூடாது. ஏற்கனவே டெல்லியில் வந்து பிஜேபி போட்ட அந்த பெண் எம்பி வச்சு போட்ட பிளான் புஸ்வானா வாங்கி போச்சு. இந்தியா முழுக்க பிரச்சனைகள் இருக்குது. ஏற்கனவே நம்ம பி பீகாரில் போய் நம்ம மோடி ஐயா வந்து அந்த சப்பாத்தி ஏன் இவர் பண்ணுறாருன்னா, அதாவது என்னென்னா எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, Punjab இல் போய் அங்கே இருக்கக்கூடிய பொற்கோயிலையோ எதுலேயோ வழிபடணும் மோடி. அப்படி வழிபட்டால் இன்னும் இம்பேக்ட் இருக்கும்ல. இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் தான் என்னுடைய மொழி, ராமநாதபுரம் கோயிலில் போய் பக்தர் நான் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்ல வேண்டும். அப்போ தான் தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆவாங்க. அதே போல் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், Punjab இல் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கோயில் பொற்கோயிலோ அங்கெல்லாம் போயிட்டு வழிபடுவார். இப்போ இவர் பழி பண்ணுவார், நல்லா அதெல்லாம் நல்லா பண்ணுவார், பண்ணியிருக்கணும். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, பீகாரில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய சீக்கிய கோயிலில் போய் சப்பாத்தி சொல்கிறார். அந்த அண்டால வந்து கர இது பண்ணும்போது பெரிய வைரல் ஆகுது. ஆனால் என்ன சிக்கல்னா அது பற்றவே வைக்கல, பற்ற வைக்காமல் பண்ணிகிட்டு இருக்கார். எல்லாம் செட்டிங்கான்னு நிறைய கமெண்ட்.
Punjab இல் போய் இதை பண்ணாமல் ஏங்க இங்கே பண்ணுறாங்கன்னா, Punjab இல் பண்ண முடியாதுங்க. ஏன்னா அங்கெல்லாம் உங்களுக்கு விஷயம் தெரியாதுங்க. Punjab காரங்களாம் ரொம்ப மோசமான ஆளுங்க. நீங்கள் தமிழ்நாட்டுக்காரங்க மாதிரிலாம் இல்லை, தென்னிந்தியா மாதிரிலாம் இல்லை. ஏங்கன்னா ஏங்க ஆமாங்க, அவங்க விவசாயிகள்லாம் அங்கே போய் ம போராட்டம் பண்ணுறாங்க, நீங்கள் பாட்டுக்கு அவரை பார்க்காம இருந்தீங்கன்னா சும்மா விட்ருவாங்களா? உங்கள் இடத்துக்கு போய் அவங்க உங்களை டஃப் கொடுத்து நீங்கள் வேளாண்மை சட்டங்களை மாற்றுறீங்க. இப்போ அவங்க இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க, சும்மா விடுவாங்களா? அதெல்லாம் ஈஸியாலாம் போயிட முடியாதுங்க. Punjab ஹரியானாலாம் உள்ளேயே போக முடியாது. நீங்கள் ஹரியானாலே உங்கள் கவர்மெண்ட் இருக்குது, தப்பிச்சுக்கிட்டீங்க. இங்கே Punjab லலாம் வேலையே ஆகாது. இன்றைக்கி இருக்கிற நிலைமையில உங்களுக்கு ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஒன்றா இல்லை, ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்கன்னா இன்னும் சிக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி அந்த சுனில் ஜோக்கர் அவர் சொன்ன வார்த்தை, இது இப்படியே போனால் மோடியே வராது போல இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இன்றைக்கி வந்து மோடி, அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள் அங்கே போனால் பெரிய பிரச்சனை வரும் அப்படிங்கிறனால இப்போ கேன்சல் பண்ணுறது இப்படி பல விஷயங்கள் நடந்தாலும் ஒரு விஷயந்தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபி ரெண்டு சீட்டு, அந்த ரெண்டு சீட்டு வாங்கமானே சந்தேகம். ஏன்னா அந்த ரெண்டு சீட்டில் போன தடவை இந்த ரேலிலாம் பண்ணாங்க, ரேலியை ரத்தாச்சு இல்லை, அதில் வந்து ஒரு சீட்டில் தான் ரேலி ரத்தாச்சு. இப்போ பல அந்த பயண திட்டங்கள் இன்னும் போக முடியாது இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் Punjab இல் மீண்டும் ஒரு பெரிய அதிர்ச்சியை பிஜேபி வாங்க போகுது. ஹரியானாவில் பத்து சீட்டு, ஏற்கனவே இருந்த பத்து சீட்டு போகுது. Punjab இல் ரெண்டு சீட்டு போகுது. Punjab இல் இவங்க ஆக்சுவலாக அவங்க நினச்சது என்னென்னா, Punjab இல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும் தான். ஏன்னா ரெண்டு பேர் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் தனித்தனியாக நிற்கும் போது கொஞ்சம் ஓட்டு வாங்கலாம்னு நினச்சாங்க. மொத்தமாக பிஜேபியின் பிளான் சொதப்பிருச்சு. தொடர்ந்து நீங்கள் யோசனை பாருங்கள், பிஜேபி வந்து வராது, மோடி வராது அப்படின்னு தொடர்ந்து எல்லாரும் பேசிக்கிட்டு எல்லாருக்கும் ஏங்க அதெல்லாம் இல்லைங்க, இண்டி பெல்ட்டில் வருதுன்னா ஒருத்தர் பொய் சொல்லலாம். முதல்ல பிஜேபி வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன சொன்னாங்க, பிஜேபி நானூறு சீட்டு வரும் சொன்னாங்களா? இந்தியா டுடே, ஆஸ்தக்கு, இந்தியா இந்தியா எல்லாம் நீங்கள் பத்திரிகையில் எடுத்தால் Indian Express, Hindu, Hindustan Times எல்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு அதே பத்திரிகையில் என்ன சொல்கிறாங்க? நீங்கள் யாரை யாரையும் கேட்க வேணாம். இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க? ஒன்று இல்லைன்னா இன்னொன்று பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நேஷனல் மீடியா தப்பு சொல்லுதுன்னா, யூபியில் இருக்கக்கூடிய அந்த தொலைக்காட்சிகள், மராட்டியத்தில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சி, இந்த ஆர் டூ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீகாரில் ஆர் ப்ளஸ், அவங்க என்ன சொல்கிறாங்க கருத்து கணிப்பு, இந்த தேர்தலில் பிஜேபி மூணு இடத்துல என்ன ஜெயிச்சா மோசமாக மூணு இடத்துல ஜெயிக்குங்கிறாங்க. இதில் நம்ம மேற்கு வங்காளத்தில் ஏபிபி ஏபிபி செய்திகள் வந்து முதல்ல வந்து பிஜேபிக்கு சாதகமாக இருந்தது. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை பிஜேபிலாம் வராது, போன தடவை இந்த பதினெட்டுலாம் வராது, மம்தா அப்பர் ஹேண்ட் எடுத்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. மகாராஷ்டிராவில் சொல்லவே தேவையில்லை, மராத்திய மீடியா எல்லாமே இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட விஷயத்தில் குளறுபடி நடந்துட்டுருக்கு. அதாவது அஜித் பவார் லீவ் போட்டார், உடம்பு சரியில்லைன்னு. பாராமதி தொகுதியில் இவங்க வேலையே செய்யலை. அஜித் பவார் ஆளுங்க ஆளுங்களுக்கு ஷிண்டே ஆளுங்க வேலை செய்யலை, ஷிண்டே அணியிலே மிகப்பெரிய குழப்பம். இப்படி பல விஷயங்கள் இருக்கும்போது Punjab உம் பெரிய பெரிய நம்பிக்கை இல்லை, நம்பிக்கையே தராதனால் அந்த ரெண்டு சீட்டை மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதான். முதல்ல அந்த நாற்பது நட்சத்திர வேட்பாளர்கள் பிரச்சாரத்துக்கு போகலாமா இல்லை அந்த டைமில் வேறு இடத்துக்கு போகலாமாங்கிற பெரிய கன்ஃபியூஷனில் இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்ன பயன்னா, அங்கே இங்கே போயிட்டு அங்கே ஏதாவது அடிச்சு கிடிச்சு விரட்டி ஏதாவது கலட்டெல்லாம் பண்ணால் இன்னும் சிக்கலாக போயிருமே. ஏற்கனவே ஒரு அனுபவம் வேறு மோடிக்கு இருக்குது. ரெண்டாவது அனுபவம் அ- அன்னைக்கு நடந்தது செட்டிங்கு, ரெண்டாவது அனுபவம் தேவையா ஏன்னா அப்படிங்கிற பெரிய ஒரு குழப்பம் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.